காரு எல்லாம் புகஞ்சு இருக்கு. மூணு பக்கி, மூ ஒரு பக்கி மெக்லாரன் ஜீப்பு எல்லாம்.
சென்டர் ஆள் பார்த்தியா மலையா ரிட்ஜ் ரைட் ரிட்ஜ் கீழே ரெண்டு பேரு
ஆ பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டேன். ஏய், இங்கிட்ட ஒருத்தன் இருக்கான் ப்ரோ.
ஏமால் அடிக்கிறான்டா. டேய் ஏமால் அடிக்கிறான்டா தெரியுதா?
இந்த வீட்லயே ஒருத்தன் இருக்கான் ப்ரோ.
டேய் அதை விட ஏமால் அடிக்கிறான் அவன்.
ஏய் பின்னாடி திரும்ப முடியல ப்ரோ, பின்னாடி போ ப்ரோ.
ஆமா ப்ரோ.
ஆசி யார்
ஒன் ஹெச்பி ப்ரோ. இந்த கேவலவாதி எதுக்கு ப்ரோ?
ப்ரோ
இதெல்லாம் ஒண்ணுமே ஆட்டி ஆட்டி போறதெல்லாம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
வெறித்தனம் பண்றேன்டா மெல்லி நானு.
அவள் தானா அந்த மலையில?
அவ்வளோதான்.
அவள் அவன் தூக்கு ப்ரோ, தூக்கு bro.
Our vehicle is smoking.
ஏதோ ஒரு சைடு போய் ப்ரோ.
வெடிச்சிச்சு வெடிச்சு இறங்கி இறங்கி
அதனாலதான் ஓட்டினேன்.
ப்ரோ
உள்ளாக்குறான்.
ஏய் உள்ளார ஒருத்தன் இருக்கான்,
அதான் நான் சொன்னேன்.
ஆமா ப்ரோ, உள்ள ஒருத்தன் இருக்கான்.
வெளில இருக்கான் ப்ரோ. ப்ரோ
Help!
Bro வெளில வெளில ஒருத்தன்.
நான் சொன்னதை கேட்டுச்சா இல்லையா?
அவ்வளோதான் ப்ரோ.
நான் பேசுனது கேட்கலையா?
ஏய்
கேட்டுச்சு ப்ரோ, நான் மேல இருக்கான்னு நினைச்சேன்.
ஐஸ்
Awesome.
ஏ மெல்வினே இரு, நான் ஹீல் ஆகிட்டேன். ஒன் ஹெச்பி நானு.
Help! Awesome.
யாரு குதிச்சிட்டா?
ஒருத்தன் நாக்கு, ஒருத்தன் ஒன் ஹெச்பி.
ஏ குதிடா, நல்லா கரு முடிச்சு நாயே.
ஒன் ஹெச்பி அவன் ஒன் ஹெச்பி தான், ஒன் ஹெச்பி தான்
சை ப்ரோ நீ குதிச்சுக்கலாம் ப்ரோ, லைஃப் இருந்துச்சுல்ல ப்ரோ, நீ குதிச்சுக்கலாம்ல ப்ரோ.
அவன், ஒன் ஹெச்பி தான் ப்ரோ, ஒன் ஹெச்பி.
ஆமாம் ஆமாம், ஈஸியில் தோட்டம் வந்துட்டான்.
இன்னொருத்தன் நாக் ஆயிட்டான் மாலில.
அரே நான் ஒன் ஹெச்பி எனக்கு அந்த சைடு போனான்னு எடு போடுறேன், இந்த சைடு போனால் மாலி போடுறேன். என்னால் ஹீல் பண்ண விடலை. என்னால் பெட்டி மேலே ஏறி ஹீல் பண்ணிட்டு இருந்தேன். சைக்கிள் கேப்பில் அடிச்சுட்டு போயிட்டான். ஆ
கரெக்டா அந்த ரீகால் முடியும் போதுதான்
கிடச்சு. இந்த அழுத்துற பழக்கம் என்ன எந்த சீசன்ல ஆரம்பிச்சுனே தெரியலடா.
என்ன ப்ரோ ஒன்பது கில்லு.
எல்லாரும் பழகிட்டோம். என்ன sound? Helicopter sound?
I got supplies.
இதுதான் போகுது.
இது இல்லை, இது ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. வண்டி தான் எடுப்போம். ஆ பின்னாடி ஓப்பன் ஜிப்பு. ஒருத்தர் இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும்.
ஓ செஞ்சரிட்டா ஏ இங்கேயும் நான் வண்டி நிக்குது. நான் படுத்துக்க பார்த்தீங்களா?
ஏ ஆள் இருக்கான் ஆள் இருக்கான்.
ஸ்பானா ஆள்
தலைவா நீ பார்க்கவே இல்லையா?
யாரியா அது ஸ்பானுன்றது? யோ யாரு?
ஸ்பானா மலைக்கு மேல ஸ்பானா மாசுன நீ
நான் தான் ப்ரோ.
Awesome.
வெரி பண்றேனே. இருபது பேர் தெரியுது பார்த்தியா?
சம்மந்தமே இல்லாம ஸ்பான்.
ஆறு எடுத்துட்டு வந்தேன்.
நான் கொண்டுட்டீங்களே.
என்ன ப்ரோ இப்படி பேசுற? நான் அந்த இறங்க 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 இறங்க.
அட்ரா அட்ரா டேய் ஈஸிடா ஈஸிடா டேய் ஈஸிடா டேய் ஈஸி.
ஸ்மோக் அடி ப்ரோ, ஸ்மோக் ஸ்டாம் போடு ப்ரோ. தலைவா அடிக்க பார்க்காத தலைவா. ரோசா வச்சுட்டு அடிக்கிறியா ப்ரோ? மனுஷனா ப்ரோ நீ?
இன்னொரு ஸ்ப்ரே இன்னொரு ஸ்ப்ரே இன்னொரு ஸ்ப்ரே இன்னொரு ஸ்ப்ரே. வேஸ்ட் ப்ரோ ஒருத்தன் தான் இருக்கான் போல. நேடு நேடு. கீழயா இருக்கான்.
ஏன்னா பைத்தியக்காரன் அங்கேயே நிற்கிறான்.
ஆமா
டேமேஜ் ஆயிருக்கும் கண்டிப்பாக, நல்ல டேமேஜ்.
ஓட்டான் பின்னாடி.
கிட்ட வர மாதிரி இருக்கு.
ப்ரோ ப்ரோ பின்னாடி தான் ப்ரோ இருக்கிறான்.
உன் பின்னாடி ஓட்டான்.
என்ன ப்ரோ பைத்தியக்காரன்? டேய் நீ இன்னும் இங்கே தான் நின்றுக்கிறியா? யாரா நீ? மாசுடா நீ.
ஏதோ ஆயிடுச்சு போல.
நெட் ஒரு நெட் இஷ்யூவா என்னன்னு தெரியல எனக்கு. அப்படியே நின்ன மேனிக்கு நிற்கிறான். வண்டி தான் வச்சிருக்கான் அவன்.
ஜெட் பேக் தான் இருக்கே, போங்க போங்க.
ரீகால் விடு zone, centre of the zone.
மாதிரி எது நல்லா இருந்தா
வாங்க பாருங்க ஸ்குவாடஸா ப்ரோ. ஃப்ளார் வாங்கயா. இதுக்கப்புறம் எதுக்கு ப்ரோ ஃப்ளார்லாம் வந்துட்டான். மான்ஸ்டர் ட்ரக்கு மான்ஸ்டர் ட்ரக்கு என்ன விளாண்டுருக்கிறான்.
வீட்லயா இருக்கான்.
நல்ல அடி. மேலே ஸ்மோக்காக போட்டிருக்கான்
யாரையும் தெரியல.
பக்கா.
எனக்கும் தெரியல.
உன் நம்பர் போறதான் கேஸ்.
யார் ப்ரோ
அட பாவிகளா
Awesome.
ஜாலியா உட்காந்து
டேய்.
Awesome.
டேய் என்னடா பண்றீங்க?
பீக் போற மாதிரி உட்காந்துருக்காங்க
இவன் உயிரோட இருக்கவன் சொல்லுவான், இவனுங்களே மெனக்கெட்டு கொண்டு வந்தா ஆஃப்லைன்.
ஐயோ வெளியே போச்சா இருந்த ஒரு நேடம்.
அவன் தனியா மாட்டிக்கிட்டான்.
ஏய் ரெண்டு பேருக்குறாங்கடா உள்ள. ப்ரோ நேடு வச்சிருக்கியா ப்ரோ?
அவன் தான் ஷாப்பு கொண்டு வந்திருக்கானே, ஷாப்பு போய் வாங்குங்க, காசு வச்சிருப்பீங்களா?
No.
இருங்க வரேன், லோட் பண்ணிக்கிறேன்.
அந்த சைடு போய் உட்காந்து வாங்குங்க.
கீழே குதி bro.
Help!
Pass bro. Selfie like bro.
நேடு வாங்கிட்டான்.
நேடு உனக்கு பெட்டியில் கூட எடுக்கலாம்.
பெட்டியில எடுத்தீங்கன்னா செத்துருவீங்க. இதுதான் கவரு.
அதான் இப்போ பாரு அடி உனக்கு பக்கு.
எம்எஸ் என்ன
டேய் டேய் என்னடா இது?
உங்களுக்கு?
ப்ரோ. இது பேர் தான் ஃபயர் கேம் பிளே ப்ரோ.
அவன் ஹீல் பண்றான். பேனிக் ரூம்ல இருக்கான். பேனிக் ரூம்ல கரெக்டா போட முடியுமா? பேனிக் ரூம்ல தான் இருக்கான். பேனிக் ரூம்ல தான் இருக்கான்.
மறுபடியும் இல்லடா வெளியே வந்துட்டான்டா பானி வந்து. ப்ரோ வா ப்ரோ, இதுக்கப்புறம் செல்ஃபில் தான் ப்ரோ ஆகிட்டு பயிர் அடிச்சலாம் ப்ரோ.
எனக்கு லெஃப்ட்ல சவுண்ட் கேக்குது.
மாலி வச்சிருக்கியா ப்ரோ? யாரை கூட உசாரா பத்தியா?
எதுவும்
வெயிட் பண்ணு ப்ரோ, வெயிட் பண்ணு ப்ரோ. எது நேடு மாலின்னு எது கூட எதுவுமே இல்லையா? எப்படி ப்ரோ?
ஏன் இங்க ஒன்று இருக்கு பாருங்க. இப்பயாச்சும் பேனிக் ரூம்ல கரெக்டா போடு ப்ரோ. ஃபர்ஸ்ட் பண்ண ஃபர்ஸ்ட் போய்
எம்எஸ் ஆமுந்தா சரி. ரெண்டு பேர் பாத்தியா?
நல்லா டேமேஜ் பாருங்க, ஐம்பது பர்சன்ட் டேமேஜ்.
மாசுடா. அப்புறம் இல்லை இப்படி தான் டக்குன்னு சொன்ன இந்த மாதிரி ஐடியா. ஆ அப்படிதான் பைத்தியக்கார நாயா
டேய் பார்த்து அடிக்கடா.
எடுக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்க்குறானுடா.
அவரா நீங்களும் இந்தியன் வைக்கும் போது தெரிஞ்சிச்சுடா இப்படிதான் ஆடுவீங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிஞ்சு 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 ப்ரோ, முடிஞ்சு ப்ரோ.
ஏறு ப்ரோ. சரி ப்ரோ நிறுத்து ப்ரோ, நிறுத்து ப்ரோ, விடு ப்ரோ. ஐயோ செல்ஃபில விடுவாரு. ஐயோ மனுஷனே அவன் செல்ஃபில ஏ ப்ரோ நெவுரு ப்ரோ. ப்ரோ ஏன் ப்ரோ அப்படி பண்ற?
இவன் தான் இவன் தான் நவீன் தான் வச்சிருந்தான்.
இவன் தான் செல்ஃபி ப்ரோ. ஏன் ப்ரோ அவன் செல்ஃபில ஆனா நீ நேடு போட்டதை கூட மன்னிச்சிடும் ப்ரோ. ஆனா ரிட்டர்ன் வர மாதிரி போட்ட பாத்தியா ப்ரோ? நீ செவுத்து மேல அடிச்சு நான் மன்னிக்கவே மாட்டேன் ப்ரோ நானு.
அவனோட பேசுறாரா? இல்ல இல்ல
ஆஹ் அவரு பேச
Enemies ahead!
ரெண்டு பேர் ப்ரோ.
அவர் பே அப்பையிலேருந்து அவர் பேசல.
எனக்கு பழைய அந்த இதுல இருந்தப்ப வேற இடத்துல ரூம்ல தங்கியிருந்தப்ப அந்த ஞாபகம்லாம் வந்துட்டு போயிடுச்சு. அப்படிதான் ஸ்குவாடர்ஸ்ல போட்டு இப்படிதான் செருப்படி வாங்குவேன் கிட்ட.
அதாவது நீங்க இங்க கோடையே எனிமி வச்சிருக்கீங்க பாத்து.
அவன் நல்லா சொல்றான், புடிச்சு வச்சுன்னு நவராம உக்காந்துட்டான்.
அப்பதான் பொசிஷன்லாம் எடுத்து உக்காந்தான். அப்பதான் மேல ஜெட் பேக் பட்
அடிச்சு சாவுறானு. இல்லை தான் சாக்கு போயிருவோமா? அப்புறம்
நான் போறேன் பாருங்க, அங்க பாருங்க.
எங்க
ஓப்பன்ல போனா ஒருத்தன் ரைட்ல ஜெட் பேக் பட்டு ரைட்ல. அவனும் அந்த வீட்டுக்கு தான் வரான். இந்த இந்த ரைட் ஸ்குவாட் ஹவுஸ்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்தான்.
Help!
பாட்டிருங்க மேல இருக்கான்
தலைவன் காலி, நான் ரோட்ல மாட்டிட்டாப்ல.
அவர். அவ்வளவுதான்.
செல்ஃபீல் பண்ணிக்கு ப்ரோ.
அப்பயும் செல்ஃபி பண்ற பாத்தீங்க. மேல இங்க வீட்டுக்கு மேல இருந்தானே, அவனையும் பார்க்காம இருக்கான்.
Awesome.
எப்படி ப்ரோ நான் பார்க்காம இருக்கான்? நம்பர் ஃபோர் என்ன ப்ரோ பித்தலாட்டம் இது?
Thanks. Help!
பார்த்துட்டான்.
பின்னாடி திரும்ப வந்துட்டான்.
Bro.
அவன் அடிக்கல, பின்னாடி இருக்க அடிச்சவனே அடிச்சிட்டான்.
யார் இவன் அடிச்சிட்டானா?
பின்னாடி அடிச்சான்ல, இவரை நாக்கு வச்சான்ல, அவனே திரும்ப வந்து அடிச்சிட்டான். முன்னாடி இருக்க மாட்டேங்கிறான்
அழுத்துருவான். காப்பாத்தலாமான்னு பார்த்தேன்.
அவன். அந்த ரெட்டு வீட்டுல இருக்கான் ப்ரோ. ரெட்டு வீட்டு சைட்ல எங்கேயோ காம்பவுண்ட்ல
இது ஜோன், அவன் இருக்கிறது இப்போதைக்கு ஜோன் கிடையாது. டிபிஎஸ் பாரு ரைட்ல.
அதான் சொன்னேன், ரைட்ல பறந்துட்டு இருந்தாங்க அப்பயே.
அதான் டிபிஎஸ் அவனுங்க அடிச்சுட்டு இருக்கானுங்க.
நீங்க பின்னாடி இருக்கவன பாருங்க, அவன் தான் வரணும்.
இவன் ஏஎம்ஆர் வச்சிருக்கான், அதான் பயந்துட்டு இருக்கிறான்.
மத்தவன்லாம் சொன்ன
லைட்டாக மண்டை தெரிஞ்சாலும் பொழந்துட்டு போயிடும்.
அவன் வரட்டும், உள்ள வரட்டும். வீடு அவுட்டா சொன்னான், வீட்டா தான் இருக்கான். நீங்க முன்னாடி கவர் எடுத்து பின்னாடி அவன் அடிக்கிற மாதிரி
ஷீல்ட் ஆகுது முன்னாடி கவர் போடுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
ஸ்மோக் போட்டு
இவன் ஏறி வந்தானா அவனுக்கு சும்மா இருக்க மாட்டானுங்க.
ஸ்மோக்
அவனும் அடி இவனும் அடிப்பானுங்க அவனுங்க. வேற எங்கேயும் சண்டை போடுறாங்கடா அவனுங்க.
ப்ரோ. நாலா நம்பர் அவனுக்கு கண்ணு மட்டும் தான் ஹீல் பண்ணிட்டு இருந்தாரு. அவனுக்கு குருடனுக்கு பார்க்கவே இல்லை. நானும் அடிப்பாங்க அடிப்பாங்க ரொம்ப நேரம் பார்த்தேன், அடிக்கவே இல்லை. பின்னாடி அவனே வந்து அடிச்சிட்டான்.
காம்பவுண்ட்ல பத்தியா நேடு வருமா? நாங்கிறது காம்பவுண்ட்ல இருந்து ஷாக்கு
தூக்கி போடணும், ஓடி வந்து தூக்கி போடணும். ரைட்டு போயிட்டான்.
Super bro.
இவன் தான் அடிச்சான், இவன் தான். ப்ரோ தயவு செஞ்சு சிடி எல்லாம் எடுத்துறாதீங்க ப்ரோ. கண்டென்ட்லாம் பாக்குறதுக்குலாம் எனக்கு எல்லாம் தெம்பு இல்ல. டேய் தயவு செஞ்சு ஒழுங்கா அடிங்கடா. அவ்வளவுதானே, ஒன் ஹெச்பிடா வாங்கடா.
ஏ
ஒன் we three போல. வா வா, ஒன் ஹெச்பி வாடா வாடா.
கிட்ட வந்துட்டாங்க ப்ரோ.
ரெண்டு செகண்ட் அவ்வளவுதான் அவ்வளவுதான். உனக்கு தான் உனக்கு தான்.
வெயிட் it's wait, ஆம்பளை தான் வெயிட் பண்ண. Hey bro wait, hey bro wait wait, I will show, I will show who am I.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். வாங்க வாங்க.
Wait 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 wait. ஏ போடா சிலுக்கு.
ஏமா லட்டி.
சரி
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நான் வந்து மாத்திர நம்பர் மூத்திர சண்டுக்குள்ள மாட்டின மாதிரி ஒரு இடத்துல மாட்டின நம்பர்
ஜாலியா இருக்கு ப்ரோ.
இருக்கண்டா, ஏன் இருக்காது? இருக்கும் உனக்கு ஜாலியாக தான் இருக்கும், குளு குளுன்னு இருக்கும் உனக்கு. பதினஞ்சு இல்லை கைஸ், செட் ஆகி போச்சு கைஸ்.